உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். Fish cutlet எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 8 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்காக இருந்துச்சுன்னா 7லேருந்து 8 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண உருளைக்கிழங்கை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சட்டியில் போட்டுட்டு உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கத்தியை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு கேரட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இனிப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ அந்த ஒரு கேரட்டை நல்ல தோல் சீவி வெங்காயம் கட் பண்ண மாதிரியே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கோட தோலை உரித்து எடுத்துடலாம். தோல் உரித்த உருளைக்கிழங்கை இப்போ மசிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மசிச்சிடக்கூடாது, கொஞ்சம் அங்கங்கே உருளைக்கிழங்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் நம்ம ஆட் பண்ண போகிற மசாலா. எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முதல்ல 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க.
அது கூடவே பட்டை ஏலக்காய் கிராம்பு தூள் 1/4 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறமா வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட முதல்ல ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா கருவிடக்கூடாது, இஞ்சி பூண்டும் கருவிடக்கூடாது. இஞ்சி பூண்டு நல்லா முருவினதுக்கப்புறமா நம்ம இப்போ மீன் ஆட் பண்ண போகிறோம். 150 கிராம்லேருந்து 200 கிராம் அளவுக்கு மீன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் டின் மீன் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த டின் மீனில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும், அந்த லிக்யூடை எல்லாத்தையும் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வெறும் மீன் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட டின் மீன் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக துண்டு மீன் ஏதாச்சும் வாங்கி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா முள்ளை மட்டும் தனியாக எடுத்து இஞ்சி பூண்டோடு ஆட் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டோட மீனை நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா பிங்க் கலரில் மாறினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிடுங்க. கேரட் ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் வதக்க ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வெங்காயத்தையும் ஒரு கேரட்டையும் வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணணும். தேவையான அளவு வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 ஸ்பூன் கிட்ட பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவு சீரகத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளுகிளுன்னு இருக்கிற மாதிரி, தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது ஸ்டஃபிங். ஸோ இப்போ நீங்கள் வந்து உருளைக்கிழங்க ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் மசாலா ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் நீங்கள் வேக வச்ச உருளைக்கிழங்க ஆட் பண்ணணும். அதாவது இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க ஆட் பண்ணலாம் தாராளமாக. அப்போனா தான் கட்லெட் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம கட்லெட் வந்து உடையாமல் சூப்பராக வரும்.
இப்போ உருளைக்கிழங்க நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை நிறைய ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு.
மல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு திரும்ப கிளறி விட்டுடலாம். அது நல்லா கூல் டவுன் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்து நம்ம பால் மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் உங்களுக்கு கொஞ்சம் கிளுகிளுன்னு இருந்ததுன்னா நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் நான் உங்களுக்காக பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணி காட்டுறேன். பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணுறனால நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் கட்லெட்டு, உடையாமல். ஸோ அதுக்கு தான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சதை நம்ம முட்டையில் டிப் பண்ண போகிறோம். முட்டையில் நல்லா ஈவனாக டிப் பண்ணதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் நம்ம டிப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க கட்லெட் ஷேப்புக்கு. இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே முட்டையிலையும் பிரெட் க்ரம்ஸ்லேயும் நம்ம கோட் பண்ணி எடுத்துட்டோம். டைம் இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு கட்லெட்டாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால கொஞ்சம் நல்லா ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும் கட்லெட்டுக்கு, அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கத்தை திருப்பிடலாம். ரெண்டு பக்கமும் நல்ல ஈவன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம கட்லெட் எடுத்துடலாம். எண்ணெய்லாம் அவ்வளோவா குடிக்கவே குடிக்காது. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாம்.
அவ்வளோதான், சூப்பரான Fish Cutlet தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.